Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு இப்போ ரீசனாக வந்து நிறைய பேர் அப்ளை பண்ண வரீங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலயமா வந்து பயன்படுத்தி அப்ளை பண்ண வரீங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த மாதம் வந்து பணம் வருமா அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து எழுதுன்னு வருது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்ய முடியுமா, உங்களுடன் ஸ்டாலினில் கொடுத்த மனுவை ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்ய முடியுமா அப்படின்னு வந்து கேட்டு வந்தீங்க. இப்போ அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வெப்சைட்லேயே ஸ்டேட்டஸ் செக் செய்யறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் இப்போ ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்ய முடியுமா, இல்லை வருங்காலத்தில் வந்து ஸ்டேட்டஸ் செக் செய்ய முடியுமா அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தங்களின் மனுவின் நிலையை அறிய கிளிக் செய்யவும் அப்படின்ற புது ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலயமா உங்களுடைய நேம் லிஸ்ட்டு வந்து இதில் வந்து இருக்கா, இல்லை ஸ்டேட்டஸ் வந்து எப்படி செக் பண்ணுறது, இல்லை கேஎம்யூடி அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட் வந்து இருக்குது, அதில் வந்து ஸ்டேட்டஸ் செக் செய்ய முடியுமா அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம். இது மிக மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் செக் செய்யும் போது எது போல் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டிருந்தாங்கன்னா ஏற்கப்படாத விண்ணப்பமாக இருந்தால் என்ன காரணத்தினால வந்து ஏற்கப்படாத விண்ணப்பம் அப்படின்றது சம்மந்தமாகவும் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நாலு ஆப்ஷன் மூலியமாக வந்து சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து முகாமில் வந்து அப்ளை பண்ணும்போது கொடுக்க இன்ஃபர்மேஷன், ஆதாரில் கொடுத்த இன்ஃபர்மேஷனும் முகாமில் கொடுக்கப்பட்ட இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத எப்படி ஆன்லைன் வந்து செக் பண்ணுறது, அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து ஏறும். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஒன்று வந்து கொடுத்துருப்பீங்க. அஃபிஷியலாக ஆதாரில் வந்து என்பிசிஐ லிங்க் அப்படின்னு வந்து இருக்கும். அந்த பேங்க் அக்கௌண்ட்டு தான் பணம் வந்து செட் ஆகும். அந்த பேங்க் அக்கௌண்ட்டை எப்படி வந்து செக் பண்ணலாம் அப்படின்றது சம்மந்தமாக கிரேஸ் பாயிண்ட்டாக இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறதுனால நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து தவற விட்டுறீங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து சொல்லிட்டா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து லென்த்தாக வந்து இருக்காது, முக்கியமாக வந்து புரியும்படியாக வந்து இருக்காது. அது சம்மந்தமாக வந்து சொல்ல போகிறோம். முக்கியமாக வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலியமாக வந்த எஸ்எம்எஸை வந்து ஸ்டேட்டஸ் எப்படி வந்து செக் பண்ணுறது, இல்லை வருங்காலத்தில் எப்படி வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறது, அஃபிஷியல் ரெண்டு வெப்சைட் இருக்குது, அதன் மூலியமாக டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய அப்டேட் எல்லாமே தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலில் அப்டேட்டாக வந்து கொடுத்துன்னு வரோம். அதே போல் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுன்னு வந்தீங்க. இப்போ ரீசனாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் நாங்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அப்ளை பண்ண வரோம். இதுக்கான ஸ்டேட்டஸ் வந்து எப்படி வந்து செக் பண்ண முடியும், ஸ்டேட்டஸ்க்கான ஆப்ஷன் ஆன்லைனில் வந்து கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் எஸ்எம்எஸ் முக்கியமான எஸ்எம்எஸ் வந்து வந்து இருந்ததுன்னா அந்த ஸ்டேட்டஸை எப்படி வந்து செக் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலேருந்து இது வரைக்கும் ஒரு கோடியே இருபது லட்சம் பயனாளிகளை வந்து பயன்பெற்று பணம் வந்து மாதம் பதினைந்தாம் தேதி ஆனால் பணம் வந்து பெற்றுன்னு வராங்க. இப்போ ரீசனாக வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் எதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா முகாம்களின் விவரம் அறிய, அதாவது வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நடக்குது அப்படின்ற அறியத்துக்கு கிளிக் செய்யவும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தங்களின் மனுவின் நிலையை அறிய கிளிக் செய்யவும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஆப்ஷனை வந்து பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இது எந்த வெப்சைட்டில் வந்து இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து செயல்படுதா இல்லை இதுக்கு மேலே வந்து எவ்வளோ நாட்களுக்கு அப்புறம் செயல்படும் அப்படின்றத கண்டினியூவாக வந்து பார்க்கலாம். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்து வந்திருக்கும். அதாவது ஸ்க்ரீனில் வந்து பார்க்குற மாதிரி நேற்று வீடியோலையும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நேற்று வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து நேற்று வீடியோ போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எஸ்எம்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனு எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய மனுவோட எண் வந்து பெறப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தங்களின் மனு மீது முப்பது நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும், விவரம் தெரிவிக்கப்படும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தின் நிலையை அறிய பதினொன்று ஜீரோ ஜீரோவை அழைக்கவும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வெப்சைட்டோட லிங்க் வந்து கூடுதலாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்யலாம் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பதினொன்று ஜீரோ ஜீரோ அப்படின்ற எண்ணை பயன்படுத்தி உங்களுக்கான ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படின்லாம் கீழே கொடுத்துருக்கிற CM ஹெல்ப்லைன் அப்படின்ற உங்களோட வெப்சைட்டோட லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து வருங்காலத்தில் வந்து செக் பண்ணலாம். இதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கேஎம்யூடி அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்லேயே நீங்கள் ஆதார் நம்பர் போட்டு ஈஸியாக வந்து ஸ்டேட்டஸை வந்து எப்படி செக் செய்வது அப்படின்றது வந்து ஒரு ஆப்ஷன் வந்து இருந்தது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் உள்ளே நுழைவு அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிடையாது. அந்த ஆப்ஷன் இருந்ததுன்னா உங்களுடைய டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரை போட்டு ஓடிபி வந்து வர வச்சு இந்த ஸ்டேட்டஸை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ஸ்டேட்டஸை வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணலாம். அதுவும் எப்படி அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சுய விவரம் ஆதார் அடிப்படையில், அடுத்தது சுய விவரம் விண்ணப்பத்தின் அடிப்படையில், இது ரெண்டும் வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்றத வந்து பார்ப்பாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதாவது இருந்ததுன்னா முன்கூட்டியே வந்து திருத்திங்க. நீங்கள் வந்து ஆதார் கார்டில் என்ன நேம் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதே வந்து அப்ளை பண்ணும்போது கரெக்டாக வந்து கொடுங்க. இதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கீழே ஸ்டேட்டஸ், ஏற்கப்பட்ட விண்ணப்பம், மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ஸ்டேட்டஸ்காரங்களுக்கு வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து ஏற்கப்பட்டுச்சு, அந்த மனு வந்து ஏற்கப்பட்டுச்சு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து ஏற்கப்படாத இருந்ததுன்னா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நாலு விதமான ஆப்ஷன் மூலயமா வந்து உங்களுக்கு நிராகரிக்கப்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த சேனலையும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் டீட்டெயிலாக வந்து சொல்கிறதில்ல, நம்ம சேனலை மட்டும்தான் வந்து தொடர்ச்சியாக வந்து சொல்ல வரோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துனுவாங்க. ஏற்கப்படாத விண்ணப்பம் அப்படின்றது போல் நாலு ஆப்ஷன் மூலயமா வந்து ஏற்கப்படாத விண்ணப்பமாக வந்து இருக்கும். இதில் முதல் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சமூக பாதுகாப்பு திட்டம் ஓய்வூதியம் மற்றும் அரசிடமிருந்து பிற ஓய்வூதியம் பெறுபவர்கள் உள்ளனர் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது போல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி உங்கள் ரேஷன் கார்டில் வேறு யாராவது ஓய்வூதியம் வந்து பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிராகரிக்கப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த தளர்வுகளை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த தளர்வுகள் இருந்ததுனால உங்களுக்கு வந்து ஓய்வூதியம் வாங்கினாலும் வேறு யாருன்னா குடும்ப தலைவிகள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் வந்து பயன்பெற முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வருமான வரி கணக்கில் தாக்கல் செய்பவர் உள்ளனர் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி ஏற்கப்படாத விண்ணப்பம் அப்படின்னு வந்து நிராகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனைவி வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா கணவர் வந்து வருமான வரி செலுத்துபவராக வந்து இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அம்மா வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னா மகன் வந்து வருமான வரி செலுத்துபவராக இருப்பாங்க. அதுபோல் குடும்பத்தில் வேறு யாருன்னா வருமான வரி செலுத்துபவராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து விண்ணப்பம் வந்து ஏற்கப்படாது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்துக்கு மேல் உள்ளது அப்படின்ற காரணத்தினாலே வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு நிராகரிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க ஃபுல்லாத்தையும் வந்து ஆதாரை பேஸ் பண்ணி மீதி இருக்கிற தரவுகளை வந்து பேஸ் பண்ணி டேட்டா பேஸை பேஸ் பண்ணி கவர்மெண்ட் இருக்கிற டேட்டா பேஸை பேஸ் பண்ணி இந்த தரவுகள்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அந்த கிரைட்டீரியா மீறும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஏற்கப்படாத விண்ணப்பம் நிராகரிக்கப்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நான்காவது ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா நான்கு சக்கர வாகனம் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு நிராகரிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அரசு மானியத்தில் வந்து நான்கு சக்கர வாகனம் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். இல்லை நீங்கள் தனிப்பட்ட உதவியாக உங்களுடைய பணம் வந்து போட்டு லோன் போட்டு நீங்கள் வாங்கியிருந்தீங்க நான்கு சக்கர வாகனங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரு இல்லை டிராக்டர் இது போல் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிராகரிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருத்திருக்காங்க. இது ஃபுல்லாக ஸ்டேட்டஸ் செக் செய்யும்போது ஏற்கப்பட்ட விண்ணப்பமா நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பமா அப்படின்றத நீங்களே ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எப்படி வந்து ரெண்டு வெப்சைட்டில் வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை வந்து செக் பண்ணுறது அப்படின்றத இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படின்லாம் க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. மொபைலாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி நம்ம சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து மொபைல் தான் வந்து பயன்படுத்துவீங்க. அதனால் மொபைல்லேயே வந்து எப்படி வந்து செக் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். சர்ச் பாரில் போயிட்டு கேஎம்யூடி அப்படின்றத போல் நம்ம டைப் பண்ணது போல் டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிக்கங்க. சர்ச் பண்ண உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து official website K M U T dot T N dot G O V dot in அப்படின்ற கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஷோ ஆகும். இதுதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு ஹோம் பேஜ் இதே போல் தான் வந்து ஷோ ஆகும். ஹோம் பேஜ் இதே போல் வந்து ஷோ ஆனதுக்கப்புறம் கீழே வந்து லைட்டாக வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆப்ஷன் வந்து வந்து இருக்கும். இதிலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லைன் பட்டனும் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்களின் விண்ணப்பத்தின் நிலையை அறிய அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து பிளிங்க் ஆகினே வந்து இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதிகாரிகள் உள்ளே நுழைவு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து வரும். வரக்கூடிய நாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுமக்கள் உள்ளே நுழைவு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரை வந்து போட்டு ஓடிபி வர வச்சு ஈஸியாக வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அப்படி தான் வந்து இருந்தது. இப்போதைக்கு வந்து அப்டேட் பண்ண வராங்க. ஸ்டேட்டஸ் ஃபுல்லாக அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா த்ரீ லைன் பட்டனை வந்து கிளிக் பண்ணி உள்ளே நுழைவு அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதே போல் இந்த பேஜுக்கு வந்து வந்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் திட்டத்தை பற்றி அறிய அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட அஃபிஷியல் திட்டத்தோட க்ரைட்டீரியா எல்லாமே வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இ சேவை மையங்கள் இந்த ஆப்ஷனை இந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையங்கள் உங்கள் ஏரியாவோட நியரில் எங்கெங்கெல்லாம் வந்து இருக்குது அப்படின்றதையும் ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே இருக்கிற சர்ச் பார்லேயே உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேமை வந்து டைப் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து இ சேவை மையங்கள் இருக்குது அப்படின்றதையும் இந்த வெப்சைட்லேயே ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து உள்ளே நுழைக அப்படின்ற ஆப்ஷன் மூலயமா பயன்படுத்தி ஆதார் எண்ணை உள்ளிட்டு ஓடிபி வந்து கொடுத்து அதாவது பொதுமக்கள் உள்ளே நுழைவு அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதன் மூலயமா நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு வெப்சைட்லேயும் நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்டேட்டஸ் செக் செய்யலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்ச் பாரில் போயிட்டு C M ஸ்பேஸ் ஹெல்ப்லைன் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது நம்ம டைப் பண்ணுறது போல கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க. C M ஹெல்ப்லைன் அப்படின்னு வந்து சர்ச் பண்ணோடனே உங்களுக்கு ரெண்டு செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு ஃபஸ்ட்டே வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி C M helpline dot T N E G A dot O R G அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து தமிழ்நாடோட வெப்சைட்டான வந்து செக் பண்ணிங்க. ஏன்னா மத்திய பிரதேசோட வெப்சைட்டும் வந்து ஒன்று இருக்கும். தமிழ்நாடு வெப்சைட்டை கரெக்டாக வந்து கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிங்க. தமிழ்நாடு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணோடனே முதலமைச்சரோட புகைப்படம் ஃபஸ்ட்டே வந்து ஷோ ஆகும். இதுக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விவரம் அறிய அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் வந்து இருக்கும். இந்த கிளிக் செய்யவும் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி இப்போ முகாம் வந்து எங்கே நடக்குது, இன்றைக்கி தேதிக்கு நாளைக்கு தேதிக்கு எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்றத ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு கீழே track grievance, file the grievance, office login அப்படின்ற நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு கீழே கிளிக் டு வியூ உங்களுடன் ஸ்டாலின் வெப்சைட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். இதை வந்து கிளிக் here அப்படின்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் உங்களுடன் Stalin dot T N G O V dot in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட் வந்து போகும். இப்போ நடக்கிற முகாமோட உங்களுடன் ஸ்டாலின் அஃபிஷியல் முகாமோட வெப்சைட் வந்து இருக்குது. இதை வந்து முகாம் விவரம் அறிய அப்படின்றத நியூன்னு வந்து மென்ஷன் பண்ணி கிளிக் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் பிளிங்க் ஆகினே வந்துருக்கும். இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, உங்களின் மனுவை நிலையறிய அப்படின்ற ஒரு ஆப்ஷன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் வந்து C M ஹெல்ப்லைனோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் செய்யறதுக்கான ஆப்ஷனை வந்து கொண்டு வந்து வர வரப்போகிறாங்க. இப்போதைக்கு இந்த அப்டேட் வந்து ஒன்றும் வரல. கண்டிப்பாக வந்து ரெண்டு வெப்சைட்லேயும் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அப்டேட் பண்ணும்போது நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து வரக்கூடிய அப்டேட்டில் நீங்கள் முன்கூட்டியே வந்து செக் பண்ணே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபைல் ஏ கிரீவன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து பயன்படுத்தி உங்களுக்கு வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா வேறு ஏதாவது ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சிங்கன்னா இதிலே வந்து பயன்படுத்திக்கலாம். தங்களின் மனுவின் நிலையை அறிய அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்ய முடியும். நம்ம சொல்கிற ஃபாலோ எல்லா ஸ்டெப்ஸையும் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா உடனே வந்து வந்த உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ண உடனே நீங்களே வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா ஓகே. உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முகாம் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு வந்து சர்ச் பண்ணினாலும் அதை வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதிமூணு ஒம்பதுனா அந்த டேட்டுக்கான எல்லா முகாமும் எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்றதுக்கு நேராக பதிவிறக்கம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ண போகிறவங்க கண்டிப்பாக இந்த வெப்சைட்டை வந்து பயன்படுத்தி முகாம் வந்து எங்கே உங்களுடைய நியர் ஏரியாவில் வந்து நடக்குதோ அங்கே போயிட்டு வந்து அப்ளை பண்ணிங்க. இல்லை தேவையான மார்வ மாவட்டம் வந்து தேர்வு செஞ்சு கூட நீங்கள் ஆப்ஷனை வந்து பயன்படுத்திக்கலாம். தங்களின் மனுவின் நிலையறிய கிளிக் செய்யவும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து செக் செய்யலாம். அதுக்கான அப்டேட் வந்து கூடிய விரைவில் வந்து வரப்போகுது அப்படின்றதையும் நான் முன்கூட்டியே வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக வந்து இந்த ஸ்கீமோட அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சரும் ரீசனாக வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்கார். இரண்டு மாதங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்ட தகுதி வாய்ந்த அனைத்து மகளிர்களுக்கும் ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும். ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர்களுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்றத வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் இப்போ ரீசனாக வந்து கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். கண்டிப்பாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமை வந்து பயன்படுத்தி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிச்சவங்க எல்லாருக்குமே இன்னும் ஒரு இரு மாத மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து கிரெடிட் ஆகும். இந்த மாதமே வந்து கிரெடிட் ஆனாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கண்டிப்பாக வந்து செக் பண்ணிங்க. மேலும் வந்து ஒப்பிகை சீட்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து முகாமில் வந்து அப்ளை பண்ணும்போது ஒப்பிகை சீட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இதே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா ஒப்பிகை சீட்டு தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து விண்ணப்பதாரர் பெயர், அடுத்தது வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கான நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வின் ஒப்பிகை சீட்டு கம்பல்சரியாக கரெக்டாக வந்து வச்சுக்கிங்க. நீங்கள் ஆஃப்லைனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஓ ஆஃபீஸில் இல்லை வந்து வட்டாட்சியர் ஆஃபீஸில் இல்லை தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்டேட்டஸே செக் செய்ய முடியலனாலும் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஒப்பிகை சீட்டை வச்சு என்ன ப்ராசஸ் அப்படின்றத ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு நியரில் இருக்கிற ஆஃபீஸை வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே வந்து என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து தெரியும். மேக்ஸிமம் வந்து முகாமில் வந்து யார் யாரெல்லாம் வந்து அட்டன் பண்ணீங்க, ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஓ ஆஃபீஸர் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம் முகாமில், அடுத்ததுலாம் தாசில்தாரை வந்து பார்த்துருக்கலாம், இல்லை ஆர்ஐ வந்து பார்த்துருக்கலாம். இது போல் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து நீங்கள் டேரெக்டாக கூட வந்து அவங்ககிட்ட வந்து இந்த ஒப்பிகை சீட்டை வச்சு ஈஸியாக வந்து என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதாவது வந்து அஃபிஷியல் பேமெண்ட் உங்களுக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வந்து பணம் வந்து வரப்போகுதுன்னா நீங்கள் முகாமில் வேறு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருந்தாலும் ஆதார் கார்டில் பிரைமரியாக என்பிசிஐ லிங்க் டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா எந்த அக்கௌண்ட்டில் வந்து உங்களுக்கு பணம் வந்து போக போகுது அப்படின்றத ஈஸியாக ஆதார் நம்பரை வந்து செக் பண்ணிக்கலாம். ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் வந்து செக் பண்ணலாம். அப்படி இல்லைனா என்பிசிஐ அஃபிஷியல் வெப்சைட்லேயும் வந்து செக் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இப்போ ஒரு ஆதார் நம்பரை நான் போட்டிருக்கேன். அந்த ஆதார் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா Indian post office payment bank I P B bank account, அந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு. இவங்க வந்து வேறு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருந்தாலும் இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து பணம் வந்து கிரெடிட் ஆகும். அதில் ஆக்டிவ்னு வந்து இருக்குது. இதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வீடியோ ரொம்ப ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. இது சம்மந்தமாக வேணும்னா ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் இந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னு தெரியும். நாளைக்கு வீடியோவில் அது சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை வந்து பயன்படுத்தி அப்ளை பண்ணவங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கிடைச்சிருக்கு, ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பேசியிருக்கோம். இது ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீ இந்த ஸ்கீம் சம்மந்தமாகவோ இல்லை ஸ்டேட்டஸ் செக் செய்கிறது சம்மந்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது ஸ்கீம் சம்மந்தமாக டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு உடனே வந்து ரிப்ளை பண்ணுவோம். எந்த சேனலையும் உடனே ரிப்ளை வந்து வராது. நம்ம சேனலில் மட்டும் எல்லா சப்ஸ்கிரைபர் எல்லா கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணும். நேற்று வீடியோ கூட கமெண்ட் நிறைய பேர் வந்து பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு எல்லாமே ரிப்ளை பண்ணியிருக்கும். இந்த வீடியோவும் கமெண்ட் பாக்ஸ் ஆனில் ஆனில் தான் இருக்கும். கமெண்ட் பாக்ஸு நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், உடனடியாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.